நான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன். அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, மதர் தெரேசா இறந்துட்டாங்க. நீங்க நம்புனா நம்புங்க, மதர் தெரேசாவுடைய உடலை எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்கின்ற அந்த காட்சியை தூர்தர்ஷன்ல போட்டாங்க. எங்க வீட்டுல அப்ப டிவி இருந்துச்சு. நான் நின்றபடிக்கே அந்த முழு ஊர்வலத்திலும் நான் நின்றபடிக்கே இருந்தேன். வீட்டுல ஃபுல்லா நின்னபடியே கேட்கிறேன். எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறதுனால அந்த கமெண்ட்ஸ் என் காதுல விழுது. இன்றிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கேட்ட ஒரு கமெண்ட், அது எனக்கு மறக்கல, என் வாழ்வை மாற்றிய கமெண்ட். யா நான் என் குழந்தைக்கும் சொல்லி இருக்கிறேன், நான் சம்பாதிக்கின்ற, எனக்கு ஒரு குழந்தை தான், நான் சம்பாதிக்கின்ற எல்லாம் உனக்கு கிடையாது, அதில் ஒரு பங்குதான் உனக்கு, மற்றது இந்த சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதற்கு உதவி செய்த இந்த சமூகத்திற்கும் நான் திருப்பி தந்துவிட்டுத்தான் போக வேண்டும். நான் சொல்லிதான் வளர்க்கிறேன், இந்த மேடையிலும் சொல்கிறேன். அன்னை தெரசாவை தூக்கிட்டு போறாங்க. நான் உணர்ச்சி வசப்படுகிறேன். தூக்கிட்டு போறாங்க. பின்னால கமெண்ட் கொடுக்கிறார் ஒருத்தர், ஹிந்தியில கொடுக்கிறார். சொல்றார், இந்த பூத உடலை தாங்கி இருக்கக்கூடிய இந்த வண்டி மயானம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
வருதா?
இன்னும் சிறிது நேரத்தில் இந்த உடல் அடக்கம் செய்யப்படும்.
ஆ ஆன் பண்ணி ஆன் பண்ணிட்டேன்.
ஆனால் இந்த உடலை தாங்கி இருந்த ஆத்மா மயானத்திற்கு போகவில்லை,
ரெண்டு ஐம்பத்தாறு. ஆ போதும் போதும் போதும்.
இது சொர்க்கத்திற்கு போய்கொண்டிருக்கிறது.
பேட்ரி பேட்ரி இருக்கா?
சொல்லிட்டு நிறுத்தினாங்க. பல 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 பலன்னு என் கண்ணுல இருந்து தண்ணி வருது. அவர் சொல்ற ஒரு நாள் அவர் சொல்ற, அந்த சொல்லிட்டாங்க, அந்த ஹிந்திலேயே சொல்றார், நான்கு சக்கரங்கள் எடுத்துக்கொண்டு இந்த உடலை மயானத்திற்கு அழைத்து செல்கிறது ராணுவம். ஆனால் இந்த ஆன்மாவை ஏதோ ஒன்று சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறது, ஏதோ ஒன்று சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறது. சொல்லிட்டு நிறுத்தினாங்க. உடலை சக்கரம் வண்டி கொண்டு போகுதான், ஆன்மாவை வேற யாரோ கூட்டிட்டு போறாங்க. அது என்னது? அவன் நிறுத்தி சொன்னாருங்க. சொல்றார், இன்றிலிருந்து சில காலத்திற்கு முன்னால், அன்னை மறைவுக்கு முன்னால் கல்கட்டாவிலே ஒரு ஒளி கம்பத்திற்கு கீழ் ஒரு தொழு நோயாளி கிடந்தான். அன்னையின் மகிழுந்து அந்த பக்கம் போய்கொண்டிருந்தது. அன்னை நிறுத்தி கீழே இறங்கினார். தன்னுடைய கரங்களால் அந்த உடலை தூக்கினார். தூக்கி தன்னுடைய மகிழுந்தில் வைத்துக் கொண்டு தன்னுடைய ஆசிரமம் வந்தார். அந்த உடலை தன்னுடைய கரங்களால் கழுவி சுத்தப்படுத்தி வெண்மையான ஆடையை போர்த்தினார். போர்த்தி அந்த படுக்கையில் கிடத்திவிட்டு அந்த முதியவருடைய வாயிலே அவர் பாலை ஊட்டினார்.
தன் உடலை சுத்தமாக்கி கொண்டு புதுமையான வெண்மையான ஆடைகளை போட்டு சுத்தமான படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்த அந்த முதியவரின் உடல் அந்த பாலை விழுங்குகின்ற அளவிற்கு உறுதியானதாக இல்லை. முதல் வாயில் போட்ட கவளம் பால் தொண்டைக்குள் இறங்கியது. இரண்டாவது முறை ஊட்டினார், அதுவும் இறங்கியது. மூன்றாவது முறை ஊட்டுகின்ற பொழுது பால் உதட்டிலிருந்து வழிந்தது. உதட்டிலிருந்து பால் மட்டும் வழியவில்லை, அந்த உதட்டிலிருந்து ஒரு புன்னகையும் வழிந்தது. அந்த புன்னகைதான் இந்த ஆன்மாவை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரு துயருற்ற மனதினுடைய வாயில் இருந்து ஒரு சிறிய சிரிப்பை உங்களால் வரவழைத்து விட முடியுமா?